நம்ம இந்த சீரீஸ்ல வெற்றி தரும் நட்சத்திர சூட்சமங்கள் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் தசாபுத்தி நடக்கும் பொழுது அந்த தசாபுத்தியில சில பேருக்கு உடல் ரீதியான தொந்தரவுகள் அல்லது உயிர் காரகத்துவத்திற்கு ஏதாவது ஒரு பாதிப்பு கொடுக்கும், கிட்டத்தட்ட மரணத்திற்கு ஒப்பான கண்டத்தை கொடுக்கும். அந்த மாதிரி மோசமான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் எதுனா கர்ம நட்சத்திரம். உங்களுடைய நட்சத்திரத்திலிருந்து பத்தாவது நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம். அதுல ஏதாவது கிரகம் இருந்தாலே நீங்க அதனோட தசாபுக்தி நடக்கும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். அப்ப தசாபுத்திகள் நடக்கும்போது தசாநாதனும் புத்திநாதனும் எந்த நட்சத்திரத்துல இருக்காங்கன்னு பார்த்து அதுக்கான கவனமான பரிகாரங்களை செஞ்சுக்கிறது நல்லது. அந்த நட்சத்திரம் பிரச்சனையான நட்சத்திரம்னா அதை ஆக்டிவேட்டே பண்ணக்கூடாது. ஆக்டிவேட் பண்ணா ப்ராப்ளம் வந்துடும். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இப்போ மூல நட்சத்திரத்துல ஒருத்தங்க பிறந்திருக்கீங்கன்னா அதுக்கு பத்தாவது நட்சத்திரம் அஸ்வினி. ஸோ அப்போ அஸ்வினி அப்படின்னா சரஸ்வதியை குறிக்கும், அஸ்வினினா முந்திரியை குறிக்கும். அப்போ அஸ்வினில ஏதாவது கிரகம் இருந்து உங்களுக்கு திசாபுத்தி நடந்துச்சுன்னா நீங்க முந்திரி சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி ஏதோ ஒரு கேபிட்டல்னு சொல்லக்கூடிய தலைநகரத்துக்கு போகக்கூடாது, சரஸ்வதியை கும்பிடக்கூடாது. ஸோ இந்த மாதிரியான சில சூட்சமமான பரிகாரங்கள் இருக்கு. இதை பத்தி நான் வகுப்புல சொல்லிக் கொடுக்க போறேன். இந்த அருமையான வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த வகுப்பு வரக்கூடிய திங்கட்கிழமை இருபத்தி மூணாம் தேதி ஆரம்பிக்குது. தினமும் two hours five to seven இந்த வகுப்பு நடைபெறும். இதுல ரெண்டாயிரம் பேஜ் அடங்கிய நட்சத்திர சூட்சமங்கள் கொடுக்க போறேன். தௌசண்ட் கோல்டன் டிப்ஸ் கொடுக்க போறேன். நிறைய சூட்சமமான நட்சத்திர கோயில்கள் பிடிஎஃப்பும் கொடுக்க போறேன். ஸோ அது மட்டும் இல்லாம பழைய மாணவர்கள், மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு கட்டண சலுகை உண்டு. சீக்கிரமா முன்பதிவு பண்ணிக்கோங்க. முதல்ல வர நூறு நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.